அண்ணா வணக்கம். அண்ணா அப்படியே உங்களை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா. ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் பேர்.
ஓகேங்க.
நம்ம லொக்கேட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக லோ பட்ஜெட் அவங்க ஏற்ற மாதிரி வண்டி வச்சிருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் அது மாதிரி நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு எங்கேயுமே வண்டி தர மாட்டாங்க.
ஓகே, லோ பட்ஜெட்டில் இந்த டைம் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஓகேங்க.
அந்த அளவுக்கு நம்ம கொடுப்போம். ஏன்னா ஒவ்வொரு மக்களும் நம்மளோட வண்டி எடுத்தாகணும். ஒரு ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு ஏழை மக்களை போய் கார் போய் சேரணும், ஐஸ்வர்ய நோக்கமே அதுதான். ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு ஏழை மக்களும் நம்ம நம்பி வரவங்க யாரும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படி நோக்கத்தில் விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனாக தான் போட்டிருப்பேன்.
ஓகேண்ணா. ஓகேங்க. ஓகேங்க.
யாருமே பெரிய பட்ஜெட்டில் வந்து இங்கே பார்க்கிங் பண்ண வேண்டாம்.
ஓகேங்க.
முடிஞ்ச அளவுக்கு பெரிய வித்தியாசம் பண்ணியிருக்க மாட்டேன். நெகசிபிள் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிருக்க மாட்டோம். சின்ன நெகசிபிள் பண்ணுவோம். இப்போ நான் கொடுக்க போகிற வண்டியும் பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு மாடல், மூணு ஓனர், ஒரு எல்பிஜி எண்டாஸோட வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். Local number.
Local number.
ஆமாங்க. இந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயும் ஓட்டி பழகிறதுக்கு ஏற்ற வண்டி, ஒரு அருமையான வண்டி, ஓட்டி பழகிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேங்க.
ஒரு எல்பிஜி எண்டாஸோட இருக்கும் பாருங்க. இண்டியனில் பாருங்கள்.
ஓகே, சீட்டில் ஒரிஜினல் சீட்ஸ் இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், ஒரிஜினல் சீட் கவர் தான் இருக்கும். கவர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
ஓகேங்க. ஓகே, இன்டீரியர் கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது.
நீட்டாக தான் இருக்கும். ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஒரு ஏற்ற வண்டி, எல்பிஜி எண்டாஸோட.
ஓகே. ஓ, எல்பிஜி என்டாஸோடவே.
ஏன்னா லாங் நீக்கு பூரா எல்பிஜி எல்லாருமே விரும்புகிறாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ஒரு ஏழை மக்கள் ஒரு பைக் வாங்குற காசுக்கு நம்ம கார் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
ஏன்னா அவங்க பைக் வாங்குறதுக்கு காரை கொடுத்தா ஒரு நாலு பேர் மழையில் நனையாமல் போய்க்கலாம்.
ஓகேண்ணா.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோட் பண்ணுறோம்.
ஓகே.
இதுவுமே பிக்சர் கிடையாது. ஒரு சின்ன நெகசிபிள் பண்ணி நம்ம வண்டி கொடுத்துடலாம்.
ஓகே.
ஏன்னா ஒரு பைக் வாங்குற ரேட்டு நம்ம கார் கொடுக்குறோம். இது வந்து ஏழை மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற நம்ம கொடுக்குறோம். யாருமே எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு குறைச்சி எங்கேயுமே வண்டி எயிட் ஹண்ட்ரட் வாங்க முடியாது. நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க அடுத்த வண்டியை பார்த்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகே, அடுத்த ஒரு eight hundred
அடுத்து ஆ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர், லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபேன்சி நம்பர் பார்த்தீங்களா, Local number.
fancy number, local number.
இதே இது தொண்ணூத்தாறு மாடல், மூணு ஓனர், எஃப்சி லைவ்.
ஓகேங்க. ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஒரு வெளியில் எங்கே வேணாலும் போகலாம் அந்த அளவுக்கு. ஆனால் எந்த வண்டி எடுத்தாலுமே ஒரு சர்வீஸ் பண்ணிருங்க.
ஓகே.
தயவுசெய்து எல்லாருமே எல்லாமே கரண்டில் இருக்கு, எடுத்தோன்னே ஓட்டி போகலாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எடுத்து போய் ஒரு சர்வீஸ் பண்ணாதான் உங்கள் கண்ட்ரோலுக்கு வண்டி ஒரு ஏழு டு ஒரு சர்வீஸ் பண்ணணும்.
ஓகே, அவங்க திருப்திக்கு ஒரு சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு அவங்க திருப்பி சர்வீஸ் பண்ணிட்டாங்கன்னா எங்கேயுமே போகலாம் இப்போதைக்கு.
ஓகேண்ணா.
ஏன்னா எல்லாருமே ஒரு கஸ்டமர் வண்டியை நம்ம பாட்டி வச்சுருக்கோம். அதனால வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம ச எல்லாமே ரெக்கார்டு முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிங்க. ரெக்கார்டு நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஆனால் இந்த வண்டி கரண்டில் இருக்குது.
ஓகே.
வண்டி நம்பர் மெடிசன் நம்பர். அதனால் அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். எடுத்தோன்னே அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கும். இருந்தால் ஒரு சர்வீஸ் சர்வீஸ் பண்ணணும். பெரிய நெகசிபிள் இருக்காது, சின்ன நெகசிபிள் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டி போயிடலாம்.
ஓகேங்க. ஓ, அடுத்த ஒரு எயிட் ஹண்ட்ரட்.
இது எயிட் ஹண்ட்ரட் தான் பாருங்கள். இதுவும் பாருங்கள், இது ஒரு எயிட் ஹண்ட்ரட் தான்.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் எயிட் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டி.
ஓகேங்க. ஓகேண்ணா.
வண்டி நம்பர் பாருங்கள், சூ தொண்ணூற்றி முப்பத்தாறு டிஎன் ஐம்பத்தஞ்சு நம்பரு, ரெண்டு ஓனர் இருக்கு வண்டி.
ஓகே. ஓகேங்க.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது.
ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டு.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ஓகே.
இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ரூபாய்க்கு வந்து பதினொன்று எயிட் ஹண்ட்ரட் எங்கேயுமே கிடையாது.
ஓகே.
வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சில்வர் கலர் வண்டி. நம்மளோட எயிட் ஹண்ட்ரட் ஜென்னுன்றது நிறையா இருக்கும்.
இன்டீரியர் காமிச்சிடலாம்.
ஏன்னா ஏழை ஏழை மக்களுக்காக வாங்கி வச்சுருப்போம்.
ஓகேங்க. சீட்லேயே இப்போ நீட்டாகவே இருக்குது.
நீட்டாக இருக்கும்.
ஓகேங்க.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ண பிரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்ஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நம்மகிட்ட வாங்க. வண்டி எடுக்க எல்லாத்துக்கும் வண்டி போய் சேரணும். ஐஸ்வர்யங்கார் சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யங்கார்ஸ்.
ஓகேண்ணா.
கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஏழை மக்களும் ஐஸ்வர்யம் கார்ஸ் வந்தால் வண்டி எடுக்காமல் போகக்கூடாது. ஏன்னா எங்களுடைய நோக்கமே, ஐஸ்வர்யம் கார்ஸோட நோக்கமே அதுதான். முடிஞ்ச அளவுக்கு ஏழை மக்களுக்கு ஒரு பைக் வாங்க நம்ம கார் நம்மளால் கொடுக்க முடியும். எங்கே வேணால் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நம்ம ரேட்டுக்கு எங்கேயுமே வண்டி தர மாட்டாங்க. அதே மாதிரி பெரிய நெகசூல் போட்டு பண்ணியிருக்க மாட்டோம். சின்ன நெகசூல்லாம் வண்டி கொடுக்கலாம்.
ஓகே
நேரில் வந்து இவங்க இந்த விலை போட்டிருக்காங்க, அதுலேருந்து இருபதாயிரம் குறைச்சி கேட்கலாம், பத்தாயிரம் குறைச்சா தயவு செய்து யாருமே வர வேண்டாம். சின்ன பார்க்கிங்லாம் போட்டிருப்போம். ஏன்னா ஒரு கஸ்டமரை இந்த அளவுக்கு வண்டி விற்கிங்க, ஏன்னா வாங்கிட்டு போகிற கஸ்டமர் ஏழை மக்கள் அப்படிங்கிறதுக்காக அந்த சொல்லியே தான் விலை பேசி வச்சிருப்போம். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருமே திருப்தியாக இருக்கணும்.
ஓகேங்க.
நன் அடுத்த வண்டி பார்த்துக்கலாம்.
ஓகே, அடுத்த ஒரு வேகனார்.
வேகனர்.
ஓகே, இந்த ஹைட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் ஏற்ற கார்.
ஆமாம், ஐடிஆர் இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் வேகனர் கேட்டாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வேகனார் கேட்டிருந்தாங்க.
ஓகேண்ணா.
இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், மூணு ஓனர், எஃப்சி இது இல்லை, இந்த மாதம் முடியுது.
ஓகே.
எஃப்சி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எஃப்சி இருக்குது.
ஓகேண்ணா.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க.
ஓ, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. பெட்ரோல் பெட்ரோலு எல்ஜிபி என்டாஸுங்களாண்ணா?
ஒரு லோ பட்ஜெட்டில். ஆமாம், L P G Endorsed, petrol and L P G, L P G வந்துடும்.
ஓகேங்க.
ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சீட்டு கவர்லாம் வண்டி அருமையாக இருக்கும்.
ஓகே, இன்டீரியர் அப்படியே பார்த்துடலாம்.
ஆ பார்த்துடலாங்க.
ஓகேங்க, இன்டீரியர் எல்லாமே பக்காவே இருக்குது. ஓகேண்ணா. ஓகே, நம்ம இந்த கார் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் நம்ம எத்தனை ரூபா கோட் பண்ணுறோங்கண்ணா?
நம்ம ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் நம்ம கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு ஐஸ்வர்யமாக தான் இருக்கும். சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். நம்ம கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு பெரிய நெகஸ்பில் கொடுக்க மாட்டோம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் பண்ணி நம்ம கொடுப்போம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி நம்ம எடுக்கிற வேண்டிய செலவு இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். கம்பல்சரி ஐயாயிரம் ஆறாயிரம் செலவு இருக்கும்.
ஓகே.
எடுத்து போய் சர்வீஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஏழை மக்கள் கஷ்டப்பட்டு கார் வாங்குறீங்க, அந்த காரை எடுத்து கொண்டு போய் அப்படியே ஓட்டிட வேண்டாம். ஒரு ஆயிலை மாற்றி ஒரு சர்வீஸ் பண்ணிங்கன்னா இந்த வண்டி பொருளுக்கு சேஃப்டியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக் கொடுத்து ஓட்டி பாருங்கள், தப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, அடுத்த வண்டியை பார்த்தலாம்.
ஓகேங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு பிளாக் கலர் எயிட் ஹண்ட்ரட்.
ஒரு ஜென்னு, பிளாக் கலரில் ஜென்னு வண்டி.
ஓ, ஜென்னு. ஓகேண்ணா.
நம்மளை அதுவும் சொல்லலாம், நம்ம ஏழை மக்களுக்காக ஒரு இருபது வண்டி மேலே வச்சுருப்போம் லோ பட்ஜெட்லேயும்.
ஓகே. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நாலு டயரும் புது டயர் போட்டுருப்பாங்க. நல்லா இருக்கும் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். சீட்டு கவர்லாம் புதுசு.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு மார்க்கில் பார்த்தீங்கன்னா சீட்டு கவர்லாம் பாருங்க, இப்போ தான் போட்டிருப்பாங்க. வண்டி அருமையாக இருக்கும்.
ஓகேங்க.
இன்னைக்கு ஒரு பெட்ரோல் எல்பிஜி, இதுவும் பெட்ரோல் எல்பிஜி தான்.
ஓகே, இது பெட்ரோல் எல்பிஜி.
பெட்ரோல் தான் எல்லாமே. இது என்ன மைனஸ்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை.
ஓகேங்க, ஸ்பாய்லர்லாம் போட்டிருக்கு.
அவங்க ஆமாம், வேணும்னா அவங்க அடிஷனலாக வேறு காசு கொடுத்தாங்க, எக்ஸ்ட்ரா பண்ணாங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ஒன்று நாற்பது குறைஞ்ச வண்டி கிடையாது. நம்ம கோட் பண்ண ப்ரைஸை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
ஓகேங்க. தொண்ணூத்தெட்டாயிரம்.
ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுக்குறோம். அதான் சொல்ல ஐஸ்வர்யம் காசை பொறுத்தளவுக்கு கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, வாங்க அடுத்த வண்டியை பார்த்துடலாம்.
எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தா எஃப்சி இன்சூரன்ஸு போட்டு கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
அடுத்து பார்க்குற பாருங்க ஒரு டீசல் ஜென்னு.
ஓகே, டீசலில் ஜென் ஒரு கிரே கலர்.
ஆமாம், டீசல் ஜென்னு. இது ரெண்டாயிரத்தி நாலு மார்க்கெட்டில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள்.
ஓகேண்ணா.
நீங்கள் ஒரு டீசல் இல்லை ஜென்னு ரெண்டாயிரத்தி நாலு மாடல் இன்றைக்கி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு மார்க்கெட்டில். எல்லா இன்றைக்கி எல்லாத்துக்குமே செல் இருக்கும்.
ஓகே
முடிஞ்ச அளவுக்கு செல்லுன்றது எல்லாத்துட்டையும் இருக்கும். அதனால எல்லாமே சர்ச் பண்ணி பாருங்கள். ஓஎல்எஸ், ஃபேஸ்புக்கு, ட்ரக்கரு எல்லாமே சர்ச் பண்ணி பாருங்கள். மார்க்கெட்டில் ஒன்று நாற்பது ஒன்று ஐம்பது குறைஞ்ச வண்டி கிடையாது. நம்ம கொடுக்குற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஓகே. வெறும் தொண்ணூத்தெட்டு.
வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
டீசலுங்கிற மைலேஜ் நல்லாவே கிடைக்கும்.
மைலேஜ் கிடைக்கும், செம்மையாக இருக்கும். தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். இதுவுமே பிக்சல் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. சின்ன நகசூல், அதாவது பெரிய நகசூல் பண்ண முடியாது, சின்ன நகசூல் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேங்க.
வா, அடுத்த வண்டி பார்த்துடலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜென்னு.
ஓகே. ஓகேங்க.
இது டீசல் வேரியண்ட் வண்டி.
White colour. ஓ, டீசல்.
ஆமாம், எஃப்சி, ஆமாம் டீசல், எஃப்சி கரண்ட் இது.
ஓகேண்ணா. ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ஒன்று நாற்பது ஒன்று போகும்போது நம்ம கொடுக்குற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மக்களுக்கும் போய் சேரணும், ஐஸ்வர்யம் கார்ஸ் மூலியமாக போகணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
நம்ம பெருசாக வருமானத்துக்காக நம்ம பண்ணல. அதாவது நம்மளை மாதிரி ஒரு ஏழை மக்கள், நம்மளை மாதிரி ஒரு மக்கள் வாங்குற அனைவரும் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க.
ஓகேங்க.
ஐஸ்வர்யம் கார்ஸ் வந்தால் வண்டி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பி வரலாம். அதே மாதிரி செலவுலையும் சொல்லி யாரும் நம்பி வர வேண்டாம்.
ஓகே
முடிஞ்ச அளவுக்கு ஐயாயிரம் செலவு இருக்கும். ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க எடுத்தோம் அப்படியே ஓட்டலாம்னு சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு அப்படிலாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐயாயிரம் செலவு கம்மியானா நீங்கள் முதல்ல போட்டு நீங்கள் உங்கள் காசில் வாங்குறீங்க, அந்த காசை வந்து பயன்படுத்திக்கிறணும்.
ஓகே ஓகே.
அதில் செகண்ட்ஸ் கார் செலவு கம்பல்சரி இருக்கும், யூஸ் பண்ணுற பொருள் தான்.
செகண்ட்ஸ் கார்னால ஒரு செலவு இருக்கும். ஓகே
அதனால் நீங்கள் செலவு பண்ணிட்டு அவங்களுக்கு ஏற்ற வண்டி. அதே மாதிரி வெளியிலேருந்து வர்றவங்களாம் அதான் பெருசாக கூட சொல்லுவாங்க, என்ன இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் போட்டுருக்காங்க, போனால் ஒரு எழுபது ரூபாய் கேட்கலாம், அறுபது ரூபாய் கேட்கலாம். தயவு செய்து நீங்கள் வர வேண்டாம். பெரிய நெகசபிள் இருக்காது, சின்ன நெகசபிள் தான் இருக்கும்.
ஓகே
பெருசாக வந்து அங்கேருந்து வெளி சென்னையிலேருந்து வருவீங்க, வெளியிலேருந்து வருவீங்க, அந்த விலைக்கு கேட்கலான்றது நினைக்க வேண்டாம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டிருக்க ரேட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனாக போட்டிருப்பேன். பெரிய நெகசபிள் இருக்காது, சின்ன நெகசபிள் தான் கொடுத்து. அதான் ஐசி நெகசபிள் கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்த்துடலாம்.
அண்ணா. ஓகே. டாட்டாவோட நெக்ஸ்ட் ஒரு நேனோ.
நேனோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும், வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
ஏசி பவர் ஸ்டேரிங், ரெண்டு ஓனர், ரெண்டு ஓனரு, வண்டி அருமையாக இருக்கும்.
ஓகேங்க.
ஒரு ஆர்மி மிலிட்ரி கார்ஸ் வண்டி.
ஓகே ஓகே. அப்போ லோ யூஸாக தான் இருக்கும்.
ஆமாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி ஆஃபருக்கு போட்டிருந்தோம்.
ஓகேண்ணா. ஓகேங்க.
இது அது போகலை. இப்போ வந்து ரேட்டு மாறும். அப்போ வந்து எழுபத்தெட்டாயிரம் போட்டிருந்தோம்.
ஓகே. ஓகேண்ணா.
இப்போ போட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் போட்டிருக்கோம்.
ஓகே.
தீபாவளிக்கு முன்னாடி ஆஃபர் போட்டிருந்தோம். இப்போ அது வந்து அதான் அப்பயே ஏற்கனவே சொன்னது தான், தீபாவளி கழிச்சு வந்தீங்கன்னா ஆஃபர் மாறுபடும் சொன்னது தான்.
ஓகேங்க. Okay okay.
அதனால தீபாவளிக்கு முன்னாடி அந்த ஆஃபரை காட்டி வந்துட வேண்டாம். இந்த சேனல் நல்லா பாருங்கள், எப்போ போட்டிருக்காங்கன்னு பாருங்கள்.
ஓகேங்க.
இப்போ போட்டிருக்க ப்ரைஸ் வந்து தொண்ணூத்தெட்டாயிரரூவா. ஒரு சின்ன நெகசூல் பண்ணி தருவேன். முடிஞ்சளவுக்கு நேரில் வாங்க, வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே. ஒரு க்ரீன் கலர் வண்டி.
ஆமாங்க,
ஓகேண்ணா. ஓகே. இது கொஞ்சம் ஓட்டி பழகுறவங்களுக்குலாம் கொஞ்சம் ஏற்ற காரு.
ஒரு ஏற்ற வண்டி
ஓகேங்க. இந்த சிட்டி டிராஃபிக்கில் அவங்களுக்குலாம் ஓட்டுறதுக்கு இந்த கார் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த ஜென்னை பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி நாலு ஜென்னு.
ஓகேண்ணா.
வண்டி ஷோரூம் பீஸில் இருக்கும். ஒரு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு வண்டி number, Fancy number, வண்டி ஷோரூம் கண்டிஷன் வண்டி.
ஓகே. Fancy number. ஓகே.
இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா விலை வந்து எங்கேயுமே இந்த ரேட்டு தர மாட்டாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் ரெண்டு பவர் ஒன்று வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இது ஒரு சின்ன நெகசூல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
முடிஞ்சளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டி நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணா.
திருப்பூர் நம்பர் சேண்ட்ரோ ரெண்டாயிரத்தி அஞ்சு, அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் இந்த வண்டி.
சேண்ட்ரோ. ஓகேண்ணா.
ஒரு ஏசி, ஆமாம், ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
பாடி எல்லாமே தெளிவாகவே இருக்குது.
நாலு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க.
ஓகே.
ஏசி, பவர் ஸ்டேரிங் நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
ஓகேண்ணா.
திருப்பூர் நம்பர்.
ஓகே.
இந்த கலருக்கு வண்டியை பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் வந்து செலவே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நம்ம செலவு பண்ணிருக்காங்க.
ஓகேண்ணா.
நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தெட்டு கோட் பண்ணுறோம்.
ஓகே.
நேரில் வந்து வண்டியை பாருங்கள். ஒரு எடுத்து இந்த வண்டியை எடுத்தாலும் அப்படியே ஓடிக்கலாம்.
ஓகே.
ஆனால் அப்படியே தான் சர்வீஸ் பண்ணிங்க, ஆயில் சர்வீஸ்.
ஓகே.
வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இது பிக்சர் கிடையாது, இது எக்ஸோ மாடல்.
ஒரு சின்ன நெகோசியபிள்.
சரி, நாங்கள் சொல்லுவோம் X O model. A C, power steering, power window, நாலு power window warranty.
Okay. Okay, top top end தான்.
Top end top end model.
ஓகேண்ணா.
அதனால் திருப்பூர் லோக்கல் நம்பர்னால ஓனர் மட்டும் தான் மைனஸ் மூணு ஓனர்.
ஓகே.
ஏன்னா நம்ம எல்லாமே சொல்லி சொன்னதை இருக்கிறத சொல்லணும். ஐஸ்வர்யம் காசு மூணு ஓனராக ரெண்டு ஓனராக சொல்லுவோம். நேரில் சொல்கிறத விலையும் அதே மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே. ஓகேண்ணா. ஒரு சாண்ட்ரோ வேணுங்கிறவங்க இந்த கார் எடுக்கல கண்டிப்பாக. பாடி எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. டயர்ஸ் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. ஓகேண்ணா. இப்போ சீட் எல்லாமே உங்களுக்கு லெதர் சீட் போட்டிருப்பாங்களாட்டங்குது. சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாகவே இருக்குது. ஓகேண்ணா.
நம்மளுக்கு இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இது போக இந்த சேனலில் பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே என்ன இது இந்த வண்டி தான் வேணாம், வேறு வண்டி தான் வேணும், கொஞ்சம் பெரிய லக்ஸரியாக வேணும் அப்படின்னா நம்மளை பாருங்கள், எத்தனை வண்டி நிற்கிது பாருங்கள். எந்த வண்டி பிடிக்குதோ நேரில் வாங்க, சேனலில் பார்த்துட்டு வாங்க, வந்து கூப்பிடுங்க. நேரில் ஸ்க்ரீன் நம்பர் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த அடுத்தடுத்த ஆஃபர் என்ன, வண்டி என்னன்றது தெரியும். இப்போதைக்கு நம்ம இந்த வண்டி தான் லோ பட்ஜெட் காட்டியிருக்கோம். அடுத்து உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி, பெரிய வண்டி வேணும், பொலிரோ வேணும், ஸ்கார்பியோ வேணும், டவேரா வேணும் அப்படின்றவங்க தயவு கால் பண்ணி ஸ்க்ரீன் நம்பரோடும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது போக ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா பைக்கு வச்சுருக்கீங்களா, ஐஸ்வர்யம் கார்ஸ் கொண்டு வாங்க, பைக் எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு போகலாம். இது போக உங்கள் எந்த காரை சேல் பண்ணணும் அப்படின்னாலும் இல்லை ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருப்போம், நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்கன்னா காரு கார் எக்ஸ்சேஞ்ச், அதான் கேரளா வண்டி கர்நாடகா வண்டியாக இருக்குது, எங்களால் விற்க முடியல அப்படின்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் அதையும் செய்யும்.
ஓகே.
நேரில் வாங்க, வண்டியை கொடுத்துட்டு போங்க, வேறு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை கேரளா வண்டி எங்கள் வண்டியை பார்க்கிங் சேல் கொடுங்க அப்படின்னா பார்க்கிங் சேல் கொடுத்தீங்கன்னா மார்க்கெட்டில் என்ன விலை விற்கிறாங்களோ அந்த விலைக்கு குறையில்லாமல் ஐஸ்வர்யம் கார்ஸ் மக்களுக்காக செஞ்சு கொடுக்கும்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு ஐஸ்வர்யம் கார்ஸ் உங்களுக்காகவே ஐஸ்வர்யம் கார்ஸ்.
ஓகேண்ணா.
அதனால ஐஸ்வர்யம் கார்ஸ் செயல்படுறதை வந்து உங்களுக்காக. நன்றி, வணக்கம். அடுத்த சேனலை சந்திக்கும் வரை நன்றி.